Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டுல முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தரவின் thitta vilakkam மற்றும் sarasari ஆகியன முறையே ஆறு புள்ளி ஐந்து மற்றும் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து எனில் மாறுபாட்டு கெழுவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. மாறுபாட்டு கெழு சிவி ஈக்குவல் டு சிக்மா வகுத்தல் எக்ஸ் பார் பெருக்கல் நூறு சதவீதம். அதாவது thitta vilakkatha sarasariyaala வகுத்து அதை நூறால் பெருக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பாக இருக்கும். ஸோ நமக்கு thitta vilakkathin மதிப்பு சிக்மாவின் மதிப்பு கொடுத்துட்டாங்க ஆறு புள்ளி ஐந்து மற்றும் sarasari எக்ஸ் பாரினுடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க பன்னிரெண்டு புள்ளி ஐந்து. ஸோ இங்கே மூன்று மதிப்புகள் இருக்குது. அதாவது மாறுபாட்டுக்கெழு, thitta vilakkam மற்றும் sarasari. மூன்று மதிப்புகளில் ஏதேனும் ரெண்டை கொடுத்துட்டு ஒன்று வந்து நமக்கு கேட்பாங்க. இங்கே வந்து நமக்கு thitta vilakkam மற்றும் sarasari கொடுத்துட்டு மாறுபாட்டுக்கெழு கேட்டிருக்கிறாங்க. ஸோ மாறுபாட்டுக்கெழு சிவி ஈக்குவல் டு சிக்மா thitta vilakkathin மதிப்பு ஆறு புள்ளி ஐந்து வகுத்தல் sarasariyin மதிப்பு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து பெருக்கல் இந்த நூறு. இங்கே நமக்கு ரெண்டுலையுமே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே நம்ம பத்தால் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணானது முழு எண்ணாக மாறிடும். ஸோ அறுபத்தி ஐந்து பை நூற்றி இருபத்தி ஐந்தாக மாறிடும், பெருக்கல் நூறு. இப்போ வந்து நம்ம வகுக்க போகிறோம். இதை நம்ம ஐந்தால் வகுக்கிறோம். இரஞ்சா பத்து, மீதி ரெண்டு இருபத்தி ஐந்து, ஐந்து ஐந்தா இருபத்தி ஐந்து, ரெண்டு ஐந்தா பத்து ஜீரோ. ஸோ அடுத்து ஐந்து ஐந்தா இருபத்தி ஐந்து, நான்கு ஐந்தா இருபது. அடுத்து ஐந்தால் வகுக்கும்போது ஒரு ஐந்து ஐந்து, மீதி ஒன்று பதினைந்து, மூன்று ஐந்தா பதினைந்து. ஸோ பதிமூன்று பெருக்கல் நான்கு அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போது மாறுபாட்டுக்கெழு சிவி ஈக்குவல் டு நாமுனா பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, நான்கு ஒன்று ஐந்து. ஸோ ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மாறுபாட்டு கெழுவின் மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar into நூறு. இதில் ஏதேனும் ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பு நமக்கு கேட்பாங்க. இங்கே thitta vilakkam sarasariyum கணக்கில் கொடுத்துருக்கிறதுனால மாறுபாட்டு கெழுவின் மதிப்பை ஈஸியாக அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம்.